வெற்றி வந்துரு. அவங்க துண்டா அவங்ககிட்ட கொடுத்துடணும். போ, அவங்க துண்டா அவங்ககிட்ட கொடுத்துடணும். போட்டு நம்மள வச்சுக்கிறோம். அது இல்லை.
உரக்கிணறுக்கு ஒரு புள்ளிகள்.
என்னதான் பாயிண்ட் போடுறாங்க.
உறை கிணறு இரண்டு புள்ளிகள். கன்னிகாபுரி ஒரு புள்ளி.
இந்த மேட்ச் இந்த மேட்ச் முடிந்த மறுநிமிடமே A V K sports plus sports club B அணியினரும் ஏபிஆர் விஆர்எஸ் பிரதர்ஸ். இந்த மேட்ச் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே வந்துருங்க. உங்களுக்கு இப்பவே அறிவிச்சாச்சு. அதற்கு அடுத்தவன சேது சீமை ஒச்சத்தேவன் கோட்டை. ரெண்டு டீமும் ரெடி ஆயிருங்க. இரண்டு டீமும் அறிவிச்சாச்சு. மேட்ச் முடிஞ்ச அடுத்தடுத்த நிமிடமே வந்துருங்க. A V K B A P R V R S brothers.
கன்னிகாபுரி ஒரு புள்ளி.
யாரு லேட் பண்ண கடைசி ஐந்து நிமிடம் யாரும் லேட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் உடனே வந்துருங்க.
கடைசி ஐந்து நிமிடங்கள்.
லேட் பண்ணா கண்டிப்பான முறையில் வந்து கிராச் செய்யப்படும்.
உறைக்கிணறு மூன்று புள்ளிகள், கன்னிகாபுரி இரண்டு புள்ளிகள். Third raid, third raid பிடிச்சன விட்டுருங்க விட்டுருங்க. கன்னிகாபுரி ஒரு புள்ளிகள், உரைக்கிணறு மூன்று புள்ளிகள், கன்னிகாபுரி மூன்று புள்ளிகள். சமபலத்துடன் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி நான்கு நிமிடங்கள், கடைசி நான்கு நிமிடங்கள். தேர்ட் ரைட் கன்னிகாபுரி ஒரு புள்ளிகள், உரக்கிணறு மூன்று புள்ளிகளும் கன்னிகாபுரி நான்கு புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி மூன்று நிமிடங்கள், கடைசி மூன்று நிமிடங்கள். உரக்கிணறு மூன்று புள்ளிகளும் கன்னிகாபுரி நான்கு புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆ விட்டுருங்க விட்டுருங்க. கன்னிகாபுரி ஒரு புள்ளி. கடைசி இரண்டு நிமிடங்கள், கடைசி இரண்டு நிமிடங்கள். உரைக்கிணறு மூன்று புள்ளிகளும் கன்னியாகுமரி ஐந்து புள்ளிகளும். உரைக்கிணறு மூன்று புள்ளிகளும் கன்னியாகுமரி ஐந்து புள்ளிகளும். இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர்
அவசரமாக சுவிட்ச் வருது. ம்.
Third raid.
Third raid.
உறைக்கிணறு மூன்று புள்ளிகளும் கன்னியாபுரி ஐந்து புள்ளிகளும். கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். சூப்பர் டேக்கர் நான்கு புள்ளிகள். All out. Super raid. Kanniyapuari ஒரு புள்ளி, உறைக்கிணறு மூன்று புள்ளிகளும் கன்னியாபுரி பத்து புள்ளிகளும். உறைக்கிணறு மூன்று புள்ளிகளும் கன்னியாபுரி பத்து புள்ளிகளும். கன்னியாபுரி வெற்றி பெற்று விட்டது.